வணக்கம்.
வணக்கம்.
Red pix Felix தவெகவில் இணைந்திருக்கிறாரே,
ஆமா, Red pix Felix தவெகல இணைஞ்சிருக்கிறாரு. ஏற்கனவே செங்கோட்டை இணைஞ்சாரு, அடுத்து நாஞ்சில் சம்பத் இணைஞ்சாரு, இப்ப இவர் இணைஞ்சிருக்கிறாரு. இன்னும் நிறைய பேர் இணைய காத்திருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அதாவது தவெக அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து ஒரு முதியோர் இல்லம் மாதிரி மாறிப்போச்சு. பொதுவா வந்து வேலை செஞ்சு ஓய்வு பெற்றவங்க இருக்காங்க இல்லையா, 60 வயசுக்கு மேல 58 வயசுக்கு மேல ஓய்வு பெற்றவங்க எல்லாம் வந்து வீட்டுல இருக்க சில பேர் வந்து பிள்ளைங்க சுமையா நினைச்சாங்கன்னா அவங்களை கொண்டு போய் முதியோர் இல்லத்துல சேர்த்துருவாங்க. காசு கூட கொடுத்துருவோம், இவங்க நீங்க பாத்துக்கங்க, வீட்டுல எந்த தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் வரும்னு சொல்லிட்டு முதியோர் இல்லத்துக்கு அனுப்பிடுவாங்க. அதே மாதிரி அரசியல்ல பல துறைகள்ல பணியாற்றினவங்க, ஒரு பேச்சாளராவோ ஒரு எம்எல்ஏ எம்பியோ அமைச்சரோ ஏதோ ஒரு வேலையில இருந்தவங்க அந்த கட்சியில வந்து இருக்கிற கட்சியில ஏதாவது பிரச்சனைக்குரிய ஆளா இருந்தாங்க அப்படின்னா அவங்கள அந்த கட்சி புறக்கணிச்சிட்டு அப்படின்னா வேற வழி இல்லாம அதே மாதிரி இன்னொரு அரசியல் அமைப்பை தேடி போவாங்க, தனக்கு எங்க புகலிடம் கிடைக்கும்னு. அப்படி புகலிடம் இல்லாதவங்க எல்லாம் இன்னைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு முதியோர் இல்லமா வந்து தவெக இருக்கு. செங்கோட்டையன் வந்தாரு, நாஞ்சில் சம்பத் வந்தாரு, இப்ப ஃபெலிக்ஸ் வந்திருக்கிறாரு, இன்னும் நிறைய பேர் வர காத்திருக்கிறாங்க. மொத்தத்துல வந்து பல நாடுகளுக்கு பயணப்பட்ட பறவைகளுக்கு வந்து வேடந்தாங்கல் மாதிரி சரணாலயங்கள் இருக்கிற மாதிரி Red pix ஃபெலிக்ஸுக்கும் வந்து Red pix Felix மாதிரியான இன்னும் பல பேருக்கு வந்து தவெக வந்து ஒரு சரணாலயமா இருக்குன்னு சொல்லி தான் நான் பாக்குறேன். வேற ஒன்றும் பெருசாலாம் இருக்கிற மாதிரி நான் பாக்கல.
இந்த மாதிரி ஆட்கள் தவெகல இணையறது விஜய்க்கு பலம் தானே?
ஆமா, கண்டிப்பா பலம் தான். ஆனா ஒரு கட்சியை நடத்துறவரு ஒரு படையை நடத்துற படை தளபதி மாதிரி, அந்த தளபதியா இருக்கிறவனுக்கு வந்து என்ன தகுதி வேணும் அப்படின்னா ஒரு தலைமை தாங்கக்கூடிய தகுதி இருக்கணும். தனக்கு கீழே வந்து எத்தனை ஆயிரம் வீரர்கள் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனா ஒரு ஒருத்தரையும் யார் யாருக்கு என்னென்ன பொறுப்புகளை கொடுக்கறது, யார் யாருக்கிட்ட எந்த வேலையை கொடுத்தா அவன் சரியா செய்வான், யாருக்கு எந்த பணியை கொடுக்கறது மூலமா நம்ம நம்முடைய கட்சியை ஆட்சி அதிகாரத்தை நோக்கி எடுத்துட்டு போகலாம், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்னு ஒரு செயல் திட்டம் இருக்கணும். அந்த செயல் திட்டத்தை வகுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு தகுதி உள்ளவனா அந்த தலைவன் இருக்கணும். அப்படிப்பட்ட தலைவனாக விஜய் இருக்கிறாரா அப்படிங்கிற கேள்வி மட்டும்தான் நான் வந்து முன்வைக்க விரும்புறேன். இப்போ வந்து மூத்த பத்திரிகையாளர்கள் ஐயநாதன், ஜெகதீஸ்வரன் போன்றவர்கள்லாம் வந்து தாவேக்கல ஆரம்பத்துல இணைஞ்சாங்க. விஜய் அவர்களுக்கு வந்து ஆலோசனை சொல்றவர்களாக, அவருடைய பேச்சுக்களை எழுதி கொடுக்கிறவங்களாக, இன்னும் பல வகையில உதவி செஞ்சவங்களா இருந்தாங்க. விஜய் அப்படின்னு கூட சொல்ல மாட்டாங்க. எங்க தலைவர் தான் ஐயநாதன் வந்து அவர் வயசுக்கு இவரை தலைவர்னு சொல்லுவாரு, விஜய்னு கூட சொல்ல மாட்டாரு. ஆனா அவர் எல்லாமே இன்னைக்கு வெளியில வந்து கழுவி கழுவி ஊத்துறாருன்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா ஒரு தலைவனுக்கு உண்டான தகுதி அவர்கிட்ட இல்ல. ஒரு கட்சியை எப்படி வழிநடத்திட்டு போகணும், ஒரு கட்சிக்குள்ள எத்தனை உள்கட்டமைப்புகள் இருக்கணும், அந்த உள்கட்டமைப்புகளை வந்து ஒரு தலைவன் வந்து எப்படி வந்து கட்டமைக்கணும், அவர்களுக்கு ஒரு கட்டளை தளபதியா தான் எப்படி இருக்கணும், அப்படி விஜய் இல்ல. அவருக்கே வந்து எழுதி கொடுத்துதான், இன்னொருத்தர் எழுதி கொடுத்துதான் பேச வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. விஜய் அவர் இயக்குறாரு, விஜய் இவர் இயக்குறாரு, இவரை தாண்டி விஜயை பார்க்க முடியாது, அவரை தாண்டி விஜயை பார்க்க முடியாது அப்படின்னு தான் வந்து, அதாவது இரண்டாம் நிலை பொறுப்பாளர்களா இருக்கிறவங்களே வந்து சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா இரண்டாம் நிலையில இருக்கிறவங்க எல்லாம் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து மோதிக்கிட்டு இருக்கிறாங்க. புசி ஆனந்த வந்து ஆதவ் அர்ஜுனா சாச்சிரன் நினைக்கிறாரு, புசி ஆனந்த இடத்த தான் பிடிச்சிருன்னு சொல்லி நினைக்கிறாரு. இவர் வந்து அவர்கிட்ட தன்னை காப்பாத்துறதுக்கு போராடுறாரு. இன்னொரு பக்கம் வந்து அந்த எழுதி கொடுக்குறாரு இல்லையா ஜான் ஆரோக்கியசாமி, அவர் வந்து விடாப்பிடியா ஓட்டிட்டு இருக்கிறாரு, அவரை தாண்டி யாரும் விஜயை பார்க்க முடியாது இப்படிங்கிற மாதிரி பலவிதமான விஷயங்கள் வந்து உள்ள இருந்து வெளியில வந்தவங்க மணிகண்டன் வீராசாமி போன்ற ஆட்கள், நம்ம ஐயநாதன் போன்ற ஆட்கள், ஜெகதீஸ்வரன் போன்ற ஆட்கள்லாம் வந்து சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா மாவட்ட செயலாளர்கள் வந்து முழுமையா வந்து நியமிக்கப்படல, எல்லா பகுதியிலும் வந்து கட்சி கட்டமைப்புகள் உருவாக்கப்படல. இவங்க வந்து கூட்டணிக்கு வந்து எங்க கூட யார் வந்தாலும் சேர்த்துப்போம், நாங்க ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுக்கணும் ஒரு பக்கம் சொல்றாங்க. ஆனா யாரும் வரல. இவங்க கூட்டணிக்கு கூப்பிடுறதுக்கு காரணமே 234 தொகுதியிலையும் இவங்களால வேட்பாளர் போட முடியாது அப்படிங்கிறதுக்காகத்தான் அப்படின்லாம் சொல்லி பேசுறாங்க. இப்போ ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி தேர்தல் அறிவிக்கிறாங்கன்னு வச்சுக்கிட்டோமே, அந்த தேர்தலில் வந்து ஒரு 60 நாளோ ஒரு 70 நாளோ இருக்குன்னு வச்சுக்கிட்டோம். தேர்தலுக்கு முன்னாடி 234 தொகுதி, ஒரு நாளைக்கு 3 தொகுதி போய் பரப்புரை செஞ்சா கூட வந்து ஒட்டுமொத்த தொகுதியும் வந்து கவர் பண்ண முடியுமான்னு தெரியல. அப்படி இருக்கும்போது இவர் வாரத்துக்கு ஒரு நாள், 15 நாளைக்கு ஒரு நாள் மக்களை சந்திக்க போனா ஒரு இடத்துல போய் 10 நிமிஷம் பேசிட்டு வந்தா தமிழ்நாட்டுல ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி வருது இல்லையா? அப்போ தனக்கு கீழே வந்து ஒரு இரண்டாம் கட்ட வந்து ஒரு படையணியை உருவாக்கணும். அவங்க எல்லாம் வந்து சிறந்த பேச்சாளர்களை உருவாக்கணும். அந்த பேச்சாளர்கள் வந்து 234 தொகுதியிலையும் பேசணும், கூட்டங்கள் போட்டு பேசணும். என் கட்சியுடைய கொள்கை இது, எதிர்கால செயல் திட்டம் இது, என் கட்சியில வந்து இவ்வளவு பேர் இணைஞ்சிருக்கிறாங்க, என் கட்சி வந்து ஆட்சிக்கு வந்தா இதெல்லாம் செய்யும் மக்களுக்கு, திராவிட கட்சிகள் இந்த தப்பெல்லாம் செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்ற பேசுறதுக்கு ஆள் வேணும்ல. இப்போ ஊடக விவாதங்கள்ல வந்து இவங்க வந்து பேசும்போதே தெரியுது இல்லையா இவங்களுடைய தரம் என்ன அப்படிங்கிறது, எப்படிப்பட்டவங்களை இங்க உருவாக்கி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது. மேடையில பேசுறவனும் கீழே உட்கார்ந்து இருக்கிறவனும் என்ன மாதிரியான வேவ் லென்த்ல இருக்காங்க அப்படிங்கிறத நீங்க நம்ம ஊடக விவாதங்கள்லயே பாக்குறோம். இப்போ முதல் முறை தவறு நடந்துடலாம், 2 முறை தவறு நடந்துடலாம், ஆனா மூன்றாம் முறை அதை திருத்திக் கொள்ளணும்ல. எங்கேயாவது திருத்திக்கிறத பாத்திருக்கீங்களா? அப்போ அந்த தலைமை வந்து அந்த தகுதியுடையதா இல்லை அப்படின்னு சொல்லி அர்த்தம். இந்த எடுத்துக்காட்டை நான் சொல்றதுக்கு கொஞ்சம் வந்து வருத்தத்தோட தான் சொல்றேன். நாய் வாயில கிடைச்ச தேங்காய்னு சொல்லுவாங்க. நாய் வாயில தேங்காய் கிடைச்சா அந்த தேங்காய் அது உருட்டிக்கிட்டே திரும்ப தவிர்த்து அதால அதை பயன்படுத்த முடியாது. அது தானும் பயன்படுத்தாது, அடுத்தவங்களையும் பயன்படுத்த விடாது. அந்த மாதிரி தான் விஜய் கையில இருக்கக்கூடிய ரசிகர்களுடைய பலம் அப்படிங்கிறது, விஜய் கையில இருக்கக்கூடிய இந்த மாதிரியான ஆட்களுடைய சேர்ப்பு அப்படி இணைப்பு அப்படிங்கிறது அப்படிதான் இருக்கணுமே தவிர்த்து அவருக்கும் அவர்களால எந்த பலனும் கிடையாது, அவர்களுக்கும் வந்து இவரால எந்த பயனும் கிடைக்க போறது இல்ல. 2026 தேர்தல் வரைக்கும் வந்து இவங்க உருட்டுவாங்க, அதுக்கப்புறமா பழையபடி அவர் நடிக்க போவாரு. இவங்க வந்து அடுத்த சரணாலயத்தை தேடி புகலிடம் தேடி அலைவாங்க அப்படிங்கிறது தான் உண்மை.
1 கோடி உறுப்பினர்கள் இணைந்திருக்கிறாங்க. 30% மேல வாக்குகள் பெற்று 2026 தேர்தலில் வெற்றி பெற்றுவோம்னு சொல்றாங்க.
ஆமா, கனவு யாரு வேணா காணலாம்ல. அதாவது 1 கோடி உறுப்பினர்கள் வந்து இணைஞ்சிருக்காங்க. அதாவது தவெகவில் வந்து இணையதளத்தின் மூலமா 1 கோடி பேர் உறுப்பினராக இணைஞ்சிருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. யார் வேணா சொல்லலாம். இப்ப தமிழ்நாட்டுடைய வாக்காளர்கள் வந்து 5 கோடி பேர்னா 1.5 கோடி தொண்டர்கள் இருக்காங்கன்னு திமுக சொல்லுது. இன்னொரு 1.5 கோடி தொண்டர்கள் இருக்காங்கன்னு அதிமுக சொல்லுது. நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு 36 லட்சம் பேர் வாக்கு செலுத்திருக்காங்க. அப்போ பாமக சொல்றாங்க நாங்க 1 கோடி பேர், 1 கோடி பேர் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து தவெக சொல்றாங்க. அடுத்தால வந்து நம்ம அஜய் விஜயகாந்துடைய கட்சி சொல்லுது, மதிமுக சொல்றாங்க. எல்லாருமே வந்து 1 கோடிக்கு கிளைம் பண்ணாங்கன்னா தமிழ்நாடு மக்கள் தொகையை விட தாண்டி போயிடும். ஆனா உண்மையிலே எவ்வளவு பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து வாக்கு எண்ணிக்கை முடிஞ்ச பிறகுதான் சொல்ல முடியும். இதெல்லாம் தாண்டி 1 கோடி பேர்ல எத்தனை பேருக்கு தாவேகாரங்க ஓட்டு போடுற வயசுல இருக்காங்கன்னு சொல்லி பார்க்கணும்ல. 18 வயசுக்கு உள்ளவங்க தான் பல பேர் இன்னைக்கு உறுப்பினராக சேர்ந்திருக்காங்க. நமக்கு தெரியும், இப்ப நம்ம கட்சியிலேயே வந்து பல பேர் மழலையர் பாசறை வரைக்கும் இருக்கு. அவங்க எல்லாம் கூட உறுப்பினர் தான். உடனே நாங்க வந்து 2 கோடி உறுப்பினர் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. 18 வயசுக்கு மேல ஆயிருந்தா தான் அவங்க வந்து அவங்க வாக்கு செலுத்தக்கூடிய தகுதியை பெறுவாங்க. அப்படி இருக்கும்போது விஜயின் ரசிகர்கள் எல்லாம் வந்து கல்லூரியில பள்ளியில படிச்சிருக்கக்கூடிய பசங்க தான். அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு வாக்குரிமை இருந்தா தானே அவங்க வாக்கு செலுத்த முடியும். அப்ப பாதி பேர் இல்லைன்னா கூட ஒரு 50 லட்சம் பேர் தானே ஆச்சு. அப்ப அந்த 50 லட்சம் பேரையும் தக்க வச்சுக்கிடக்கூடிய தகுதியோட இன்னைக்கு தவெக இருக்கான்னு பார்க்க வேண்டியிருக்கு. போற இடத்துல சினிமா நடிகர்களை பார்க்க கூட்டம் கூடும் தான். ஆனா இன்னைக்கு கட்சிகளுக்குள்ள நடக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள், மாவட்ட செயலாளருக்கு ஒன்றிய செயலாளர்ல இருந்து வட்ட செயலாளர் வரைக்கும் காசை வாங்கிக்கிட்டு தான் வந்து இன்னைக்கு வந்து பொறுப்புகள் போடப்படுது அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. விஜய் வீட்டை போய் முற்றுகையிடுறாங்க. இன்னும் சொல்ல போனா வெளியே சொல்ல முடியாத சில சம்பவங்கள்லாம் வந்து நடக்கிறத பார்க்க முடியுது. இன்னும் சொல்ல போனா கரூர்ல நடந்த சம்பவத்துல இவங்க வந்து முழுமையா வந்து இன்னைக்கு வரைக்கும் அதுல இறந்து போனவர்களுடைய படங்களை வச்சு அதுக்கு ஒரு அஞ்சலிய ஒரு மரியாதை இன்னைக்கு வரைக்கும் செலுத்தல. காசை கொடுத்து வாயடைச்சிட்டாங்க. இவங்களுடைய கேவலமான சிந்தனை எப்படி இருக்கு அப்படின்னா, திமுக எப்படி காசை கொடுத்தா ஓட்டு வாங்கலாம்னு நினைக்குதோ அதே மாதிரி அந்த இறந்து போனவங்களை வந்து குடும்பத்தை வந்து ஒரு மாசமா பார்க்காம இருந்துட்டு வலது கையில காசை கொடுத்துட்டு இந்த பக்கம் இடது கையில மைக்க கொடுத்துறாங்க. இப்ப பேச பார்க்கலாம், தவெகவை பத்தி விஜயை பத்தி தவறா பேச பார்க்கலாம். காசை 20 லட்சம் கையில வாங்கிட்டு அவரை பத்தி தவறா பேசுவாங்களா? பேச மாட்டாங்க. அப்படி மக்களை வந்து பேச வைக்கிறாங்க. இவங்க ஒரு நாள் அவங்கள பேச வச்சுட்டாங்க. அந்த மக்கள் வந்து என் புள்ள செத்தா கூட பரவாயில்ல, விஜய் இருக்காரு எங்களுக்கு அவ்வளவு போதும்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஆனா இப்போ அந்த சம்பவத்துக்கு அப்புறமா அந்த பேசுனாங்களே அந்த தாய்மார்கள், அவங்களுடைய சொந்தக்காரங்க, அந்த ஊருக்காரங்க அவங்கள எப்படி பேசுவாங்க? ஒருத்தன் காசை கொண்டு வந்து கையில கொடுத்த உடனே பிள்ளை செத்தா கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டியே, நீ எல்லாம் என்ன மாதிரியான ஜென்மம்னு சொல்லி பேச மாட்டாங்க. சாகிற வரைக்கும் அவங்களுக்கு அந்த அவப்பெயர் இருக்காது. அப்ப அந்த குடும்பத்துக்கு எப்படிப்பட்ட அவப்பெயரை நீங்க தேடி கொடுத்துருக்காங்க இவங்க. இவங்க எப்படி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா மக்களுக்கு வந்து நல்ல வழி காட்டுவாங்க, மக்களுக்கு வந்து எப்படி நல்லாட்சியை கொடுப்பாங்கன்னு சொல்லி நம்புறீங்க? சரி, ரைட்டு. 41 பேர் இறந்தாங்க, 36 குடும்பத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லி சொல்றாங்க, 36 38 சொல்லி சொல்றாங்க. அந்த 38 குடும்பத்துக்கிட்டையும் வந்து நீங்க வீடியோ எடுத்து போடலாம்ல, ஏன் வெறும் 4 குடும்பத்திட்ட மட்டும் வீடியோ எடுத்து போட்டீங்க? ஏன்னா மத்தவங்கலாம் காரி காரி துப்பி கழுவி கழுவி ஊத்திருப்பான், அதை போட முடியாது. போட்டா விட்டத்தை பார்த்த காரி துப்புன மாதிரி ஆயிடும். அதனால அதெல்லாம் தவிர்த்துட்டாங்க. ஏன் 2 கர்ப்பிணி பெண்கள் இறந்து போனாங்களே, அவங்க அம்மா அப்பா கிட்ட வந்து மயக்க நீட்டி ஒளிவாங்கிய நீட்டி உங்க பெண்கள் கர்ப்பிணி பெண்கள் இறந்துருக்காங்களே விஜயை பார்க்க போய் இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லுங்களேன்னு சொல்லி கேட்டிருக்கலாம்ல. காதோட அடிச்சு அனுப்பியிருப்பாங்கல்ல, அதை எடுத்து போட்டிருக்கலாம்ல. ஒரு பொண்ணு ஒரு பையனு கல்யாணம் செஞ்சுக்க இருந்தவங்க வந்து இறந்து போனாங்களே, ஜோடியா வாழ வேண்டியவங்க சேர்ந்து செத்து போயிட்டாங்க, எங்களுக்கு அதுல மகிழ்ச்சி தானே அவங்க பெத்தவங்க சொல்லியிருப்பாங்களா? அதையெல்லாம் எடுத்து போட்டுருக்கலாம்ல. ஏன் போடல? எவன் உங்களுக்கு சார்பா பேசுவானோ அவங்கள மட்டும் தேர்வு செஞ்சு 4 பேரை பேச வச்சு எடுத்து போயிட்டாங்க. அப்போ இவங்க எப்படிப்பட்ட ஒரு மனநிலையில இருக்கிறாங்க. காசை கொடுத்தா ஓட்டு வாங்கிட முடியும் திமுக நினைக்கிறதுக்கும், காசை கொடுத்தா நம்ம பக்கம் இவங்களை சாச்சிட முடியும்னு சொல்லி பாதிக்கப்பட்டவங்களை நினைக்கிற இவங்களுக்கும் என்ன வித்தியாசம்னு சொல்லி பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. இது எல்லாம் போக ஏற்கனவே விக்கிரவாண்டியில மதுரையில் நடந்த கூட்டத்துல வந்து மொத்தத்துல 9 பேர் இறந்திருக்கிறாங்க. முன்னும் பின்னுமா போயிட்டு வரும்போது சம்பவம் நடக்கும், அதாவது கூட்டம் நடக்கும்போது இறந்திருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து நீங்க எதுவுமே கண்டுக்கலையே. இப்ப அந்த குடும்பம்லாம் வந்து பாதிக்கப்பட்ட குடும்பம் இல்லையா? அப்ப பிரச்சனை பெருசாவும் உங்களுக்கு பிரச்சனை வரும்னா மட்டும் நீங்க வந்து அவங்களுக்கு வந்து உதவி செய்வீங்க, அவங்களுக்கு பணத்தை கொடுத்து வாயெடுப்பீங்க. மத்தபடிக்கு வெளிச்சத்துக்கு வரலன்னா மூடி மறைச்சிருவீங்கன்னா உன் கட்சிக்காரன் உன்னை பார்க்க வந்து செத்து போறவனுக்கு அதான் நிலைமைனா உனக்கு ஓட்டு போட்டவனுக்கு என்ன நிலைமைன்னு மக்கள் யோசிப்பாங்கல்ல. அதையெல்லாம் கூட விடுங்க. 100 பேருக்கு மேல கரூர்ல காயம் பட்டு ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டாங்களா இல்லையா? அவங்களுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? அரசாங்கம் உதவி பண்ணுச்சு, மருத்துவமனையில சிகிச்சை கொடுத்தாங்க, 50,000 60,000 காயம்பட்டவங்களுக்கு கொடுத்தாங்க. நீங்க என்ன பண்ணீங்க? ஏன் அவங்க வீட்டுல எல்லாம் போய் மைக்கு நீட்டல? அவங்க கிட்ட ஏன் போய் மைக்கு நீட்டி நீங்க எதுவும் பேசல? ஏன்னா கட்சி அவங்களுக்கு எதுவும் செய்யல. செஞ்சிருந்தா நீட்டிருப்பீங்க. ஏன் அவ்வளவு? ஏன் இப்ப போய் கரூர்ல பாதிக்கப்பட்டாங்க இல்லையா, அந்த காயம் பட்டாங்களா, அவங்ககிட்ட போய் மைக்கு நீட்டி பேசுங்களேன். சம்பவம் நடந்து 3 மாசம் ஆச்சு, கட்சியில இருந்து எத்தனை பேர் வந்து பார்த்தாங்க? கட்சி உங்க பக்கம் நிக்குதா? கட்சி உங்களுக்காக பேசுதா? உங்களுக்கு ஆதரவா நிக்குதா? நீங்க கேளுங்களேன், கேட்டுதான் பாருங்களேன். ஒரே நல்ல ஒட்டுமொத்த தமிழ்நாடும் இந்த வடிவேல ஒரு படத்துல காரி துப்புவாங்கல்ல, மூஞ்சி ஃபுல்லா சோப்பு நிறம் ஆயிடுமே, அந்த மாதிரி துப்பிடுவாங்க. அதுதான் இருக்கக்கூடிய நிலைமை. அதனால வந்து கனவு யார் வேணா காணலாம், ஆனா தலைவன் ஆகிறதுக்கு ஒரு தகுதி வேணும், நாட்டை ஆளுன்னு ஆசைப்படுறதுக்கும் ஒரு தகுதி வேணும். இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் வந்து மேடையில ஒரு விஷயம் சொல்லுவாரு. என்ன சொல்லுவாருன்னா, ஒரு பேருந்துல நம்ம பயணிக்கிறோம், ஒரு பஸ்ல பயணிக்கிறோம்னா அதுல பேருந்துல வந்து ஓட்டுற ஒரு 50 பேர் பயணிக்கிறாங்கன்னா அதுல ஒரு 10 பேருக்கு வந்து பஸ் ஓட்ட தெரிஞ்சுக்கும், பேருந்தை ஓட்ட தெரிஞ்சிருக்கும். ஆனா ஒரு நேரத்துல ஒருத்தன் தான் அந்த வண்டியை ஓட்ட முடியும். எல்லாருக்கும் தெரியுன்றதுனால ஒருத்தன் கியர் ஆட பிடிச்சி இழுக்கவும், ஒருத்தன் வந்து ஸ்டீரிங்கை பிடிச்சி இழுக்கவும் போனாங்கன்னா வண்டி விபத்துக்குள்ளாயிரும். அது மாதிரிதான் வண்டியை ஓட்டுற ஒருத்தனா தான் இருக்கணும். 10 பேருக்கு டிரைவிங் தெரிஞ்சிருக்கலாம், ஆனா வண்டியை ஒருத்தன் தான் ஓட்ட முடியும், ஒருத்தன் தான் ஓட்டணும். அப்படித்தான் வந்து ஒரு கட்சி இயங்கணும். இங்க ஒரு பக்கம் ஆதவர்ஜுனா இயக்குவாரு, இந்த ஒரு பக்கம் புஸ்ஸி ஆனந்த், ஒரு பக்கம் ஜான் ஆரோக்கியசாமி, இன்னொரு பக்கம் செங்கோட்டையன், இன்னொரு பக்கம் நாஞ்சில் சம்பத்து, இப்படி வரிசையா வந்து ஆளாளுக்கு வந்து கையை வச்சாங்கன்னா அது என்ன ஆகுன்றத நான் சொல்லி தெரிய தேவையில்லை. தமிழ்நாட்டு மக்கள் வந்து 2026 புரிஞ்சுப்பாங்க, புரிய வைப்பாங்கன்னு நான் நம்புறேன்.
நன்றி.
நன்றி.